மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு பேட்டை ரவுடியைப் போல அடாவடித்தனம் செய்து கொண்டிருந்த இஸ்ரேல் நாட்டிற்கு தக்க பாடத்தை புகட்டியிருக்கிறது ஈரான். ஆமாம், ஈரான் நாட்டின் மீது கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ஒரு அடாவடித்தனமான ஒரு தாக்குதலை முன்னெடுத்தது. ஈரான் நாட்டின் அணு உலைகள் மற்றும் அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் அந்த நாட்டின் விஞ்ஞானிகள் வீடுகள் மீது ஒரு கொலைவெறி தாக்குதலை முன்னெடுத்து கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் கொலை செய்யப்பட்டார்கள். அணு உலைகள் மிகுந்த மோசமான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் இஸ்ரேல் நாட்டின் மீது தன்னுடைய தாக்குதலை பதிலடியை தொடுத்தது. அதாவது அந்த நாட்டின் சூப்பர்சோனிக் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை கொண்டு ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேல் நாட்டின் மீது ஒரு பதிலடி தாக்குதலை முன்னெடுத்தது ஈரான். இந்த பதிலடி தாக்குதலால் ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் நாடே சின்னாபின்னமாகி இருக்கிறது. டெல் அவீவ் நகரம் உருகுலைந்திருக்கிறது. அது துறைமுக துறைமுகம் நகரமாக சொல்லக்கூடிய ஹைமா என்ற நகரமும் ஒரு மோசமான ஒரு தாக்குதல் உள்ளாகி இருக்கிறது. அதே போல் அந்நாட்டின் இஸ்ரேல் நாட்டின் விமான நிலையங்கள் சின்னாபின்னமாக இருக்கின்றன. இவ்வளவுக்கு பிறகும் கூட அந்த இந்த தாக்குதலில் மக்கள் கொல்லப்பட்டது மிக சொற்பமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதலில் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள வித்தியாசம். காசாவின் மீது ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஹமாஸ் போராளிகளுக்கு எதிராக நாங்கள் போர் நடத்துகிறோம் என்ற பெயரில் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் இதுவரை எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள். இப்படிப்பட்ட ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தக்கூடிய ஹமாஸ் இஸ்ரேல் நாடு ஈரான் நாட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் கூட அங்கே அதிகமான பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மொசாத் உளவாளிகள் அந்த நாட்டின் உள்ளே ஊடுருவி அங்கிருந்தே ட்ரோன்கள் மூலமாக ட்ரோன்களை இயக்கி அந்த ஏவுகணை மற்றும் விஞ்ஞானிகளுடைய இல்லங்கள் மீது தாக்குதல் நடத்தி கொலை கொலைவெறி தாண்டவம் ஆடியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஈரான் கொடுத்த பதிலடியை தாங்க முடியாமல் நெத்தன்யாகு கதறுகிறார். நீங்கள் உடனடியாக இந்த இஸ்ரேல் நாட்டின் மீதான தாக்குதலை நடத்தாவிட்டால் நிகழ் நிறுத்தாவிட்டால் தெஹ்ரான் தெஹ்ரான் என்ற நகரம் பற்றி எரியும், தீப்பற்றி எரியும் என்று மிரட்டுகிறார். அதாவது இவங்க இதனால் பண்ணுவாங்களாம். ஈரான் நாட்டின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு நெத்தன்யாகு சொன்ன காரணம் என்னவென்றால், அவர்கள் அணு யுரேனியத்தை செறிவூட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். வெகு விரைவில் அவர்கள் அணு அணு ஆயுதங்களை தயாரித்து தயாரிக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டால் அது இஸ்ரேல் என்ற நாட்டு எங்களுடைய நாட்டு நாட்டின் இருப்புக்கே பெரிய பாதகமாக மாறிவிடும் என்று அவர் கூறுகிறார். அதே நேரத்தில் இந்த நெத்தன்யாகு ஏற்கனவே இஸ்ரேல் நாட்டில் அணுகுண்டுகள் தயாரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. இவங்க மட்டும் தயாரித்து வச்சுக்கலாமா? ஆனால் அதற்கு இவர்கள் இந்த அந்த பேட்டை ரவுடியாக ஆட்டம் போடுவதை தடை செய்யும் விதமாக இன்னொரு நாடு அந்த அணுகுண்டுகளை தயாரித்து தயாரிக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அதை தடுப்பதற்காக இப்படி குற்றம் சாட்டி அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதுதான் இவர்களுடைய வாடிக்கையாக இருக்கிறது. இவ்வளவுக்கும் அமெரிக்காவின் ஆதரவோடு தான் இந்த இஸ்ரேல் என்ற குட்டி நாடு பேட்டை ரவுடி போல ஆடிக்கொண்டிருக்கிறது.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் என்ற நிலை வந்தபோது அவர்கள் அந்த நாட்டின் நாடுகளை நாடு இரண்டுமே அணு ஆயுத நாடுகள். அவர்கள் சண்டை போட்டால் அது ஒரு மிகுந்த ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த என்ற நீதியில் அங்கே வந்து சமாதானம் செய்த ட்ரம்ப் இப்பொழுது அமைதியாக இருக்கிறார். ஏனென்றால் ட்ரம்பின் ஆதரவுடன், ட்ரம்பின் ஆசையுடன் தான் ஈரான் நாட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதாவது சொல்லுவாங்கல்ல, குரங்கு குட்டி விட்டு ஆழம் பார்க்க வந்து, அதே போல தான் ட்ரம்ப் என்ற தன்னை வந்து போர் போரை விரும்பாத ஒரு மனிதராக காட்டிக்கொள்ளும் ட்ரம்ப் இஸ்ரேலை தூண்டி விட்டு தான் இப்படி ஒரு தாக்குதலை அந்த நாட்டின் மீது, ஈரான் நாட்டின் மீது நடத்த செய்திருக்கிறார். இப்போ அவர் சொல்கிறார், எங் நான் எங்களுக்கும் இந்த போருக்கு சம்மந்தம் கிடையாது, எங்களுடைய நிலைகள் மீது ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டால் நாங்கள் டைரெக்டாக போருக்கு வருவோம், நாங்களும் திருப்பி ஈரான் அடிப்போம், எங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியையும் பயன்படுத்தி ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம், அப்படி ஒரு நிலையை வந்து ஈரான் ஏற்படுத்தாது நம்புகிறோம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இஸ்ரேல் என்ன நினைக்குதுன்னா, எப்படியும் அமெரிக்காவையும் இந்த போரில் பங்கு பெற வச்சிடணும், அவங்களும் வந்து இந்த போரில் பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா இப்போது அமைதியாக ஒதுங்கி நிற்கிறது. எங்கள் நாட்டின் மீது, எங்களுடைய நிலைகள் மீது எந்த தாக்குதல் நடத்தப்படக்கூடாது அப்படி நினச்சினாக்கா நாங்கள் ஈரான் ஈரான் நாட்டின் மீது எங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியை நடத்த பயன்படுத்தி நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படின்ட்டு அவர் பேசிகிட்டு இருக்காரு. இது தொடர்ந்து இப்பொழுது நடந்து கொண்டே இருக்கின்றது. மாறி மாறி இஸ்ரேலும் ஏவுகணை அனுப்பி அனுப்பி ஈரான் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. அதே போல் ஈரானும் இஸ்ரேல் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி தொடர்ந்து தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இது எப்பொழுது நிற்கும் என்று தெரியவில்லை. ஆனாலும் என்ன பார்த்தீங்கன்னாக்கா கதறி கொண்டிருக்கிறான் இந்த நெத்தனியாகு என்ற அயோக்கியன். கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காசா மக்களை படுகொலை செய்த அந்த கயவன் தன்னுடைய சிவிலியன்கள், பொதுமக்களுக்கு ஆபத்து, கொலை செய்யப்பட்டார்கள், அந்த ஏவுகணை தாக்குதல் பாதிக்கப்பட்டார் என்றவுடன் கதறுகிறான். நீங்கள் இந்த எங்கள் மீதான தாக்குதல் நிறுத்தாவிட்டால் தெஹ்ரான் தீப்பற்றி எரியும் என்று மிரட்டுகிறான். ஆனால் ஈரான் நாடு எதற்கும் கவலைப்படாமல் தொடர்ந்து தங்களுடைய தாக்குதல்களை முன்னெடுத்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை தொடங்கிய இஸ்ரேல் நாட்டினால் தொடங்கப்பட்ட அந்த தாக்குதல் ஈரான் கொடுத்த பதிலடிக்கு பிறகு மாறி மாறி தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது ஈரான் நாடு ஒரு முன்னிலை பெற்றது போல் தோற்றம் காட்டினாலும் கூட எதிர்காலத்தில் இன்னும் தொடர்ந்து இந்த போர் தொடர்ந்து நடைபெற்றால் எப்படி மாறும் என்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட இஸ்ரேல் என்ற நாட்டின் பொதுமக்கள் பதுங்கி பதுங்கு குழிகளில் பதுங்கி கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் சைரன்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன, அபாயமணிகள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. ஏன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலக வாழ்க்கையை மிகவும் விரும்பக்கூடிய மக்கள் அவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. இந்த ஈரான் நாட்டின் மீது கை வைத்த பிறகு அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவுதான். ஏனென்றால் ஏற்கனவே ஹமாஸ் ஹமாஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு அவங்க வந்து நிம்மதியில் தான் இருக்காங்க. அந்த நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் போரை வெறுப்பவர்களாக போர் போர் நிறுத்தம் செய்யணும், கா காசாமில் நடத்தப்படக்கூடிய தாக்குதல் நிறுத்தணும் என்று அந்த நாட்டு ஆட்சியாளராகிய நெத்தன்யாகுவுக்கு எதிராகவே அந்த நாட்டு மக்கள் போராடி கொண்டிருக்கிற நிலையில் இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தி மீண்டும் பிரச்சனையை அதிகப்படுத்திட்டே இருக்கார் இந்த நெத்தன்யாகு. இது எந்த நிலைக்கு போவதில்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் இனி இஸ்ரேல் மக்கள் நிம்மதி இழந்த வாழ்க்கை மட்டுமே வாழ முடியும். எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு.
சமீப சில தினங்களுக்கு முன்பாக நேற்று வந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே காசா பகுதியில் உணவுக்காக மக்கள் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இரு இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட காசா நகரத்தில் இப்போ எத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அந்த மக்கள் மக்களுக்கு தேவையான உணவுகளை இந்த அநியாயக்கார நெத்தன்யாகுவின் இஸ்ரேல் அரசு அனுப்புவதில்லை. ரொம்ப ரொம்ப ஒரு ரெண்டு ட்ரக்கு மூணு ட்ரக்குன்னு உணவுப் பொருள் உள்ளே அனுப்பக்குள்ள அந்த மக்கள் வந்து உணவுக்காக அல்ல அல்லோலப்படுகிறார்கள். அவர்கள் வரிசையில் நின்று கரெக்டாக ப்ராப்பராக வாங்காமல் ரொம்ப கொஞ்சம் பிரச்சனை முட்டு முட்டல் மோதல் நடந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் அவங்க வந்து அமைதியாக இருக்கலாம் என்றது காரணம் காட்டி அந்த மக்கள் மீது துப்பாக்கி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறது இந்த அஸ் அநியாயக்கார இஸ்ரேல் இராணுவம். இதில் முப்பத்தி ஒம்பது பேர் சொல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், உணவுக்காக போராடக்கூடிய மக்களிடத்தில் துப்பாக்கி சூடு நடத்தி முப்பத்தி ஒம்பது பேரை கொலை பண்ணியிருக்கானுங்க. இவனுங்க குழந்தைகளெல்லாம் கொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டிக்டாக் வீடியோ எடுத்து போட்டு அதை வெளியே பெருமையாக பேசியிருந்துருக்காங்க. ஆனால் அந்த அப்ப அந்த அந்த நாட்டின் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய பிறகு நெத்தன்யாகுவிலிருந்து அனைத்து இராணுவங்களும் கதறுறாங்க, விட்டுருங்க விட்டுருங்க, தாக்குதல் நடத்தாதீங்க, தொடராதீங்க, தயவுசெய்து எங்களை விட்டுருங்க. ராணுவ ஒரு ராணுவ வீரர் பேசி ஒரு வீடியோ வந்திருக்கு, ப்ளீஸ் ஸ்டாப் அப்படின்ட்டு அந்த ஆள் கதறாரு. அதே மாதிரி இந்த நெத்தன்யாகு கதறலுக்கு பதிலாக மிரட்டுறான், எங்கள் மீது தாக்குதல் தொடர்ந்தால் நாங்கள் வந்து தெஹ்ரானை வந்து தீப்பத்தை வைப்போம் அப்படின்லாம் மிரட்டிகிட்டு இருக்கான். இது போல தான் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இந்த போரை விரும்பாத ஒரு அதிபராக தன்னை காட்டிக்கொள்ளும் ட்ரம்ப் ஏற்கனவே காசா மக்கள் படுகொலை செய்யப்படுவதை அமைதியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெற்ற தாக்குதலில் நான் சொன்னால் ரெண்டு நாடுகளுமே ஒத்து வருவாங்க, ஒரு போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தத்துக்கு வருவாங்க அப்படின்லாம் பெதறிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுது என்பதை நாம் பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் கூட இஸ்ரேல் என்ற ஒரு அநியாயக்கார நாடு ஆட்டம் கண்டிருக்கிறதா ஆட்டம் கண்டிருக்கிறது என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆனால் இன்றைய நிலையில் ஈரானின் கை ஓங்கியிருந்தாலும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு என்பதை நாம் பொறுத்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் இன்னொரு சொல்ல சொல்ல வேண்டும். இப்படி காசா மக்கள் ஆயிரக்கணக்கில் இந்த அநியாயக்கார இஸ்ரேலினால் கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பொழுது வாய்மூடி மௌனியமாக மௌனமாக எல்லா அரபு நாடுகளும் அமைது அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் மீது இறைவனின் சாபம் நிச்சயம் இறங்கும் இறங்க வேண்டும். ஏன்னா ஒரு சக மனிதர் என்ற ஒரே மதம் என்ற இதில் பார்க்க வேண்டியதில்லை. அண்டை நாடுகள் தங்களுடைய மக்கள் தங் நாங்கள் வந்து செல்வாக்கோடு சுகபோக வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் என்ற நாட்டுடன் உறவு கொண்டாடி இந்த சக மனிதர்கள் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்படுவதை அமைதியாக பார்த்து கொண்டிருக்கும் இந்த வளைகுடா இஸ்லாமிய நாடுகள் நிச்சயமாக இறைவனிடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். ஓகேயா, பார்க்கலாம். வரும் நாட்கள் என்ன நடக்கும் தெரியல, பார்ப்போம்.